விருச்சிக ராசி இந்த புரட்டாசி மாதத்துக்கு எப்படி சார் இருக்கு?
புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதில் இன்னொரு விஷயம், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறத விட உங்கள் கூட உள்ளவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ஓ.
இதுவும் மறுக்க முடியாது.
ஆ.
இதனால் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால.
ம். Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Rajayogam டிவி புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கேட்க போகிற ராசி வந்து விருச்சிக ராசி. இது வந்து என்னோட சொந்த தங்கச்சி இங்கே வந்திருந்தப்ப நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்தது அந்த மாசத்துல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, சார் சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து அப்போ நடந்துட்டு இருக்கு, அப்போ பார்க்குற நேயர்களுக்கும் வந்து நடக்க தான் செய்யும் அப்படின்னாங்க. அப்போ இப்போ எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஏன்னா வீட்லேயே ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா டெஸ்ட் பண்ணுறதுக்கு. நீ அதனால நான் கேட்குறேன் சார், விருச்சிக ராசி இந்த புரட்டாசி மாதத்துக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ராசி பலன் அல்லது மாத ராசி பலன் அல்லது தினப்பலன் அல்லது ஆன்மீக தகவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஜாதகத்து மேலே நம்பிக்கை உள்ளவங்க அல்லது சாமி மேலே நம்பிக்கை உள்ளவங்க வந்து யதார்த்தமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறது இயல்பு.
ம். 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 ஆமா, ஆமா.
ஆனால் நமது ராஜயோக நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு சாமியை நம்பாதவங்க, சாஸ்திரத்தை நம்பாதவங்க, தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நடந்த விஷயங்களை வந்து உன்னிப்பாக கவனிக்கிறவங்க, இவங்க எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜயோக நிகழ்ச்சியை வந்து மிக மிக தெளிவாக உன்னிப்பாக கவனிக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மை.
ம். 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 ஆமா.
பல்வேறு விதமான உயர்தர சேனலில் வந்து நான் வந்துக்கிட்டு இருந்தால் கூட, டிவி சேனலில் நான் வந்துக்கிட்டு இருந்தால் கூட, நம்ம YouTube மூலமாக நிறைய பேர் எந்த இடத்துக்கு போனால் கூட, இப்போ வந்து இமாலய பிரதேசம் போனேன், பீகார் போனேன், உத்தரப்பிரதேசம் போனேன், கல்கத்தா காளி கோயில் போயிருந்தோம், டெல்லி போயிருந்தோம், இந்த மாதிரி எந்த இடத்துக்கு போனால் கூட உங்கள் யூடியூப்பை பார்த்தேன் அப்படின்னு, அதாவது வேற்று மொழி பேசுகிறவங்க கூட என்னை தேடி வந்து எனக்கு வந்து கௌரவம் கொடுத்தாங்க, நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான்.
ம். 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 ம்.
அதற்காகத்தான் சாஸ்திரம் சொன்ன இந்த விஷயங்களை வந்து மிக மிக ஆய்வு பண்ணி அதில் வந்து நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒளிவு மறைவில்லாமல் சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை.
ம். ம்.
பொத்தாம் பொதுவாக நாலு வார்த்தையை போட்டு அதையவே நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது அப்படிங்கிறத விட ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய உன்னதமான பலன்களை உண்மையாக சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக நம்ம நிகழ்ச்சி இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஆமா சார்?
அந்த வகையில் புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதில் இன்னொரு விஷயம், நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறத விட உங்கள் கூட உள்ளவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
ஓ.
இதுவும் மறுக்க முடியாது.
ஆ.
இதனால் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில் அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது ஒரு சினிமா வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறீங்கன்னு வைங்களே, வருஷ கணக்கில் தேடிக்கிட்டு இருப்பீங்க.
ம். ம். ம்.
அப்போ இன்றைக்கி வந்து நம்ம போகும்பொழுது நமக்கு ஒரு வாகனம் இல்லை, கூட வந்து நம்ம நண்பரை கூட்டிகிட்டு போகலாம் அல்லது நம்ம தோழியை கூட்டிகிட்டு போகலான்னு கூட்டிகிட்டு போவீங்க.
ம். ம். ம்.
அங்கே போனதுக்கப்புறம் அன்னைக்கு மட்டுமே வந்த அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வருடம் முழுவதும் நின்ன உங்களுக்கு அந்த வாய்ப்பு தடைபடும் அப்படிங்கிறத உண்மை. அதற்காக சினிமா வாய்ப்பே கிடைக்காதுன்னு பயப்பட வேண்டாம். முதல்ல அவங்களுக்கு கிடைச்சி அதன் மூலமாக உங்களை வந்து ஏக்கப்பட வச்சு பதட்டப்பட வச்சு அதற்கப்புறம் உங்களுக்கு அதை விட நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை.
ம்.
வாழ்க்கையில் ஒரு சில பாடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவை விட தோல்வி பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவும் அனுபவமும் அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய மாதமாகத்தான் விருச்சிக ராசிக்கு புரட்டாசி மாதம் அதிகமாக அமைய போகுது. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பொதுவாகவே அதாவது அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது, அதே மாதிரி இந்த கிரகநிலைகள் வந்து கோச்சாரத்தில் வந்து ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது, இதுவெல்லாம் சின்ன சின்ன தடைகளை இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
நம்ம கூட உள்ளவங்களை நம்மளை விட அதிகமான உயரத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
ம்.
இருந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக நன்மைகளை அதிகமாக கொடுக்கும்.
ம்.
உபஜெய லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால பெரிய பெரிய லாபங்களை, தடை அப்படிங்கிற சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத பெரிய பெரிய நன்மைகளை பெரிய பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமையும் அப்படிங்கிறது நன்மை.
ம். ம். சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு புரட்டாசி மாதத்துக்கு நம்ம கூட சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும், ஆனா நம்மள அதை ஏங்க வைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ஏங்க வைக்காம இருக்கிறதுக்கு நமக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் சார்?
பொதுவாகவே இந்த உலகத்தில் ஒன்று தூக்கம் இல்லாத ஏக்கம் இருக்கணும், ஏ அதாவது ஏங்கி இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து முன்னேறணுங்கிற ஒரு கனவு இருக்கணும். அதே மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
ஆசை இருந்தால் தான் அதை அடையிறதுக்காக நம்ம முயற்சி பண்ணுவோம். இந்த மாதிரியான ஏக்கம் அப்படிங்கிறதோ அல்லது இந்த மாதிரியான ஒரு சில, அதாவது நம்ம கூட உள்ளவங்க முன்னேறுறாங்க அப்படிங்கிறதுல வந்து நன்மைக்காகத்தான். அதை பார்த்து நமக்கு சுறுசுறுப்பு வரக்கூடிய, பொறாமைன்னு சொல்ல முடியாது, போட்டின்னு சொல்ல முடியாது, நாமளும் ஓரளவுக்கு நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, சுய கௌரவம் இருக்கும் இல்லையா, அந்த சுய கௌரவத்தை தூண்டி விடக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் வந்துட்டு இருக்கும்.
ஓகே. ம். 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 ம்.
அதற்கு தகுந்த மாதிரி அதிக கௌரவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது.
ம்.
அந்த வகையில் இந்த மாதிரியான நன்மைகளை உலகத்தில் யார் நல்லா இருந்தாலும் நமக்கு வந்து பெரிய ஒரு நன்மையோ அல்லது பாதிப்போ நினைக்க போகிறதில்ல.
ம்.
ஆனால் நாம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக, பட்டு போகாமல் இருக்கிறதுக்காக, மற்றவர்களை விட நீங்கள் வந்து மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னா அதற்கு வந்து கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது, அதாவது புண்ணிய நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வ சன்னதிக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
அது மிக மிக நல்லது.
ம்.
உதாரணமாக ராமேஸ்வரம் அல்லது காசி, உலகத்திலேயே பரிகார ஸ்தலமாக, உலகத்திலேயே மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த காசி அல்லது கயா அல்லது ராமேஸ்வரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் சென்று வருவது மிக மிக நன்று அப்படிங்கிறது சாஸ்திர விதி.
ம். ம். உங்களோட நிகழ்ச்சி வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு மனுஷன் இப்படிதான் வாழணும், அவன் வந்து இப்படிதான் அவன் அடுத்த ஒரு மாசத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையுமே பார்க்குற நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்றீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.